ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படியாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐகிரிவா புபாஸ்மகே. அதாவது என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னென்னா, உழைச்சி சம்பாதிக்கிறவங்க பணம் வந்து எப்போவுமே தோஷங்கள் கிடையாது. அந்த பணம் வந்து என்றைக்குமே அவங்களுக்கு எந்த விதமான பாவங்களையோ எதுவுமே சேர்க்காது. அவங்க செய்கிறது தவறான காரியங்களாக இருந்தாலும் சரி, உழைச்சி சம்பாதிக்கணும் கணக்கு. ஆனால் புத்தியை வச்சு மூளையை வச்சு சம்பாதிக்கிற பணம் இருக்கு இல்லையா, இது வந்து கர்மாவில் பதியும். இந்த உங்கள் கர்மாவில் பதியும் போது பாவங்கள் புண்ணியங்களுக்கு கட்டுப்பட்டது. ஸோ புத்தியால் சம்பாதிக்கிற எல்லா பணமும் வந்து எல்லாரும் என்ன பண்ணணும், அதுக்கு உண்டான அன்னதானம், வஸ்திரதானம், தோஷ நிவர்த்திகள் வந்து கன்னிஸாக பண்ணி தான் ஆகணும். ஸோ உடல் உழைப்பு ஓட சம்பாதிக்கிற பணம் என்றைக்கும் தோஷம் கிடையாது. இதை வந்து தோஷங்களை தான் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கணும். அது உங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த மாதிரி ஆளுங்க முக்கியமாக கவனிக்கணும். ஓகே, இப்போ வந்து நான் குங்குமத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். குங்குமம் எங்கே வைக்கணும்னு சொன்னால் ரெண்டு புருவத்துக்கும் நடுவில் குங்குமம் வைக்கணும். ஏன்னு சொன்னால் ஆக்ஜா சக்கரம்னு ஒன்று இருக்குது. அதாவது ரெண்டு புருவத்து அந்த சக்கரத்தில் வந்து ஆக்ஜா சக்கரம். இந்த ஆக்ஜா சக்கரம் வந்து நேரடியாக வந்து சகசிராமம் சொல்லி உச்சித்தலை இருக்குது. அந்த உச்சித்தலையில் அது கனெக்ட் ஆகுது. இதில் வந்து பீனியல் கிளாண்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த ஆக்ஜா சக்கரத்துலேருந்து பீனியல் கிளாண்டு வந்து சுரப்பி வந்து மூலமாக வந்து நேராக உச்சி தலைக்கு போயிடும், உச்சி சகசிராமத்துக்கு போயிடும். ஸோ வந்து இதை என்ன பண்ணுவாங்க, இதுக்கு நடுவில் வந்து பீனியல் கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த பீனியல் கிளாண்ட் நெத்தி கண்ணு ஓப்பன் பண்ணிங்கன்னா பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகும். பீனியல் கிளாண்ட் ஓப்பன் பண்ணால் சகசிராமம் வந்து தெய்வ சக்தி மேலேருந்து பிரபஞ்சத்தோட தொடர்பு கிடைக்கும். ஸோ இதுதான் மெயின். ஸோ இந்த நெத்தி புருவன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நெத்தி புருவத்தில் வந்து குங்குமம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி இந்த திங்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ இதுதான் வந்து தெய்வ சக்தியை உள்ளே வராமல் தடுக்கக்கூடிய ஒரு இடமும் அப்போ இடமும் அதுதான். தெய்வ சக்தியை வந்து நீங்கள் குங்குமம் வச்சு ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சக்தியும் கிடைக்கும். ரெண்டாவது, பெண்களுக்கு வந்து 3 இடத்துல குங்குமம் வைப்பாங்க. ஒன்று வந்து ரெண்டு புருவத்துக்கு நடுவில் வர ஆக்ஜா சக்கரம், இன்னொன்று வந்து தாலி சரடில் வைப்பாங்க, மூணாவது வந்து நேராக மூக்குக்கு நேராக மேல் பக்கம் இருக்கக்கூடிய வகிடு. இந்த வகிடு வந்து ரெண்டு பக்கம் வந்து முடி பண்ணும்போது தலையை ரெண்டு பக்கமும் தனியாக பிரிக்கணும். பிரித்தா தான் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் நல்லா இருக்கும். ஸோ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சைடில் இருக்கும், சைடில் வந்து வகுடு எடுத்து பண்ணுவாங்க. சைடில் வகுடு எடுத்து பண்ணுறவங்க வந்து ஆளுமை சக்திகள் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து அடுத்தவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது கேட்பாங்க. இது சில இடங்களில் பெண்களுக்கு தேவை, அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் இந்த 3 இடத்துல வகுடுல நீங்கள் வைக்கணும், வச்சிங்கன்னா. அதே மாதிரி கடுகு அழகு வைக்கிறது, மிளகு அழகு வைக்கிறதெல்லாம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் அந்த இது தெரியும். அந்த ஆக்ஜா சக்கரத்தை மூடினா தான் உங்களுக்கு வந்து பீனியல் சுரப்பி கிளாண்டை கனெக்ஷன் ஆகி சகசிராமத்தில் ஒர்க் பண்ணும். ஸ்டிக்கர் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. ரெண்டாவது ஆக்ஜா சக்கரமும் வேலை செய்யாது. எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தேடி ஒரு நெத்திக்கண் திறக்க முடியாது. அதால் தெய்வ சக்தியோடு உங்களை சம்மந்தப்படுத்த முடியாது. ஸோ குங்குமம் வைக்கிறது வந்து உங்களை நீங்கள் தெய்வ சக்தியோடு இணைக்கக்கூடிய ஒரு பாலம். ஸோ அதை நீங்கள் முதல்ல பார்க்கணும். ஸோ வந்து ரெண்டாவது திங்ஸ் வந்து குங்குமம் வந்து கோயிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. கோயிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல பலன்கள், சுப பலன்கள், மாங்கல்யம் இருக்கும். சில பேர் வந்து மாங்கல்யத்தில் வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். மாங்கல்ய சம்பந்தமான, குடும்ப சம்பந்தமான, கணவன் மனைவி ஒற்றுமைகள் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். கல்யாணம் தடைப்பட்டிருக்க, கல்யாணம் நடக்காது, கல்யாணத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்க வந்து கோயிலில் அம்பாள் சிலைக்கு வந்து குங்கும காப்பு பண்ணணும். இந்த குங்கும காப்பு குங்குமத்தாலேயே முகம் ஃபுல்லாக மடித்து குங்குமத்தாலேயே பண்ணுவாங்க. இந்த குங்கும காப்பு பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு நல்ல ரிலீஃபு உடனே குயிக்காக கிடைக்கும். அதில் இருக்கும். சில பேர் வந்து குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணுவாங்க. குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணாங்கன்னா அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை வாங்கின்னு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் ரெகுலராக வைக்கணும். வச்சிங்கன்னா அது பண்ணும். அதே மாதிரி குங்குமம் காப்பு பண்ண குங்குமத்தை கூட நீங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சு டெய்லி நெத்தியில் வச்சுருந்தீங்கன்னா நிற்கணும். ஸோ குங்குமம் வந்து ஒரு மீடியா வந்து நான் உங்களுடைய ஆத்மா வந்து தெய்வ சக்தியோடு இணைக்கக்கூடியதாக ஒரு ஆத்மா, ஒரு விதமான சக்தி உள்ளது குங்குமம். குங்கும காப்பு, குங்கும இது, குங்குமம் வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடியதாக ஒரு விஷயங்கள் இருக்குது. குங்குமம் வந்து நெத்தியில் வைக்கும்போது மோதிர விரலில் தொட்டு தான் வைக்கணும், மற்ற விரலில் தொட்டு வைக்கக்கூடாது. கோயிலில் குங்குமம் வாங்கும்போது ரெண்டு கையும் அடியில் வச்சு ஒரு கை மேலே ஒரு கை வச்சு தான் வாங்கணும். அது மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ குங்குமன்றது ஒரு முக்கியமான விஷயம். சிகப்பு கலர் குங்குமம் தான் உபயோகப்படுத்தணும். தாழம்பு குங்குமம் உபயோகப்படுத்தக்கூடாது. நார்த் இந்தியாவில் எல்லாமே சிகப்பு குங்குமம் தான் வைப்பாங்க. தாழம்பு குங்குமம் வந்து இடையில வந்து யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து அது மாதிரி பண்ணியிருக்காங்க. தாழம்பு வந்து சிவபெருமானுக்கு வந்து பிரம்மாவுக்கு வந்து பொய் சாட்சி சொன்னதால் தாழம்பு குங்குமம் வந்து கோயிலில் அலோவ் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. ஸோ வந்து சிவன் கோயிலெல்லாம் வந்து தாழம்பு குங்குமம், தாழம்பு குங்குமன்றது கெமிக்கல்ஸில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ தாழம்பு குங்குமம் பண்ணாதீங்க, சிகப்பு குங்குமம் பண்ணுங்க. உங்களுக்கு சிகப்பு குங்குமம் பண்ண தெரியலன்னா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் எப்படி சிகப்பு குங்குமம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, அதை இது பண்ணுறதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு செய்முறை விளக்கம், ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். ஸோ குண்டு மஞ்சள் வாங்கிக்கோங்க. குண்டு மஞ்சளை வந்து பூச்சி அரிச்சது, ஓட்டை ஒரு சில இதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா குங்குமம் குண்டு மஞ்சள் வாங்கி தூள் பண்ணிக்கணும். ஸோ எனக்கு குண்டு மஞ்சள் வாங்கி தூள் பண்ண முடியாதுன்னா கஸ்தூரி மஞ்சள் வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் 4-5 பழம் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. 1, 2. மூணாவது வந்து படிகார பஸ்பம்னு கடையில் விற்கிறான். இந்த படிகார பஸ்பம் கடையில் வாங்கிக்கோங்க. 3. நாலாவது வந்து வெங்கார பஸ்பம்னு ஒன்று விற்கிறான். இந்த வெங்கார பஸ்பம் வாங்கிக்கோங்க. வெங்கார பஸ்பம் வாங்கி வெங்கார பஸ்பம் வச்சுக்கோங்க. இதை நாளையும் கலந்து கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா அந்த கலர் வந்து சிகப்பாக மாறிடும். வெங்கார பஸ்பம் வந்து எவ்வளோக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோமா சிகப்பு கலர் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த வெங்கார பஸ்பம் வந்து ஆட் பண்ணி இது பண்ணி நீங்கள் வந்து இது வந்து செய்முறை குங்குமம். இந்த குங்குமத்தை வந்து நீங்கள் வச்சு பூஜை பண்ணி இது கூட வந்து நீங்கள் வந்து வாசனை உள்ள அத்தர் வந்து மறிக்குழுந்து அத்தர், ஜாஸ்மின் அத்தர், ஜவ்வாது அத்தர், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்சமான ஒரு அத்தர் வந்து அதில் சேர்க்கலாம். கிராம்பு தைலம் சேர்க்கலாம். சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா அந்த குங்குமம் வந்து வசிய குங்குமம் மாறி உங்களுக்கு உதவி செய்யும். சாதாரணமாக வசிய குங்குமன்றதே வந்து இந்த மாதிரி வந்து குங்குமத்தில் வந்து அத்தர் இந்த மாதிரி விஷயங்களை கலந்து செய்கிறது தான். சாதாரண குங்குமம் வாங்கி கூட நீங்கள் வந்து வாசனை கிராம்பு தைலம், அத்தர், இந்த மாதிரி மறிக்குழுந்து அத்தர், ஜாஸ்மின் அத்தர் கலந்து அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி அப்படியே வச்சு வெயிலில் கூட காய வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். வச்சு நீங்கள் அதை வச்சிங்கன்னா அதுவே வந்து வசிய குங்குமமாக வேலை செய்யும். ஸோ குங்குமம் வந்து நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு வேலை தெரிஞ்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. தாழம்பு குங்குமம் யூஸ் பண்ணுறத வேண்டாம். அது வந்து இடையில யாரோ ஒருத்தர் தேவையில்லாமல் இதை சொருகி விட்டுருக்காங்க. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு சிகப்பு கலர் குங்குமம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஆக்ஜா சக்கரம் ஓப்பன் ஆகும், நெத்திக்கண் ஓப்பன் ஆகும், சகசிராமத்தோட கனெக்ஷன் ஆகும், தெய்வ சக்தி உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ இதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.